இஷ்யூவர்ன்றது யார் அப்படின்னா ஷேர் இஷ்யூ பண்ணுறது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு டெபென்ச்சர்ஸ். டெபென்ச்சர்ஸ்னால் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெபென்ச்சர்ஸ் அப்படின்னா கடனீட்டு பத்திரங்கள் தமிழில் சொல்லுவாங்க. அது வந்து ரிடீமபிள் டிபென்ச்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிடீமபிள்னா ரிடீமபிள் திரும்ப செலுத்தக்கூடிய டிபென்ச்சர்ஸ். அப்போ அதையும் ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து இன்ட்ரெஸ்ட்டு பே பண்ணி ஆகணும், இன்ட்ரெஸ்ட்டு. அடுத்து வந்து பிரின்சிபல், இன்ட்ரெஸ்ட் அண்டு பிரின்சிபல். அதே போல் கன்வர்சபிள்னு சொல்லுவாங்க. கன்வர்சபிள் அப்படின்றது டிபென்ச்சர்ஸ்னால் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து என்னால் வந்து திருப்பி தர முடியலன்னா என்னோடய ஷேராக நீங்கள் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது வந்து கம்பல்சரி கன்வர்சபிள் டிபென்ச்சர்ஸ். இங்கேயும் ரெண்டு பாயிண்ட் வரும். ஒன்று வந்து இன்ட்ரெஸ்ட்டு நீங்கள் கொடுக்குறீங்க, அடுத்த பாயிண்டில் வந்து principal repayment, principal repayment. See, ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசம். ஃபஸ்ட்டு வந்து what you mean by compound finance instrument பற்றி நம்ம விளக்கத்தை சொல்கிறோம். At the point of issuer, issuer point of view தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். யாருன்னா பாயிண்ட் ஆஃப் வியூவே யார் தான்? இஷ்யூவர் தான். நான் இப்போ வந்து இஷ்யூ பண்ணுறேன் டிபென்ச்சர்ஸ், எனக்கு என்ன என்ட்ரி வரும்? Cash account debtor to debentures, bank or cash. இதுதானே என்ட்ரி. எஸ், இதுதான் என்ட்ரி. இதுலேருந்து ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சி கேஷ் ஆர் டிபென்ச்சர்ஸ் நான் போடுறேன், கேஷ் ஆர் டிபென்ச்சர்ஸ். இப்போ ரெடீமபிள் டிஃபரெண்ட் டிபென்ச்சர்ஸ் அப்படின்னா நான் இந்த ரெடீமபிள் வந்து திருப்பி செலுத்தக்கூடியது இல்லையா, இன்ட்ரெஸ்ட்டையும் பிரின்சிபலையும் நான் திருப்பி செலுத்தணும். லாஜிக்கலாக இன்ட்ரெஸ்ட்டையும் பிரின்சிபலையும் நான் திருப்பி செலுத்தணும். வை அப்படின்னு கேட்டால், ஏன்னா வந்து ரிடீமபிள் இல்லைங்களா. ரிடீமபிள்னா டிபென்ச்சர்ஸுக்கு ஒரு ஸ்டேஜ் அஞ்சு வருஷம்னா ஃபைவ் இயர்ஸ் டிபென்ச்சர்ஸ்னால் ஃபைவ் இயர்ஸுக்கு அப்புறம் நான் ரீபேமெண்ட் பண்ணணும். அப்போ ரீபேமெண்ட் is கம்பல்சரின்னு ஆயிடுச்சு. இப்போ ரீபேமெண்ட் கம்பல்சரி அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் வந்து மாதம் மாதமாக இல்லை வருஷம் வருஷமாக தரப்போகிறேன். அப்போ cash is compulsory, obligations to pay cash. It is an agreement or it is an contract to pay, and it is an agreement, it is an contractual obligations to pay cash.
Principal cash. It is an obligations to deliver cash at the particular time. So both are financial liability. Both are financial liability. So ரெண்டுமே ஃபைனான்சியல் liability ஆனதுனால இது வந்து சிஎஃப்ஐன்னு கேட்டால் இல்லை. காம்பவுண்டிங் ஃபினான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட் கேட்டால் கேட்டால் இல்லை. அப்போ வந்து பதில் என்னதான் இருக்குது? நோ. காம்பவுண்டிங் ஃபினான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட் பதிலுக்கு இது ஆன்சர் என்னதான்? நோ. நோ என்ற பதில். பட் இங்கே கன்வர்ஷபிள் அப்படின்றத வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கன்வர்ஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும். இப்போ இன்ட்ரெஸ்ட் வந்து obligations to pay cash. Interest போர்ஷனை நீங்கள் கேஷாக தான் தந்தாகணும். That is called financial liability. But principal repayment நீங்கள் கேஷாக தர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கம்பல்சரி நீங்கள் என்ன தான் செய்யணும்? கன்வர்ஷன் பண்ணி தான் ஆகணும். அப்படின்னும் பொழுது இந்த இடத்துல அது என்ன தரீங்க? பிரின்சிபல் ரீபேமெண்ட்டு எப்படி தரீங்க? உங்களுடைய ஓன் ஈக்விட்டி ஷேர்ஸை தான் நீங்கள் தர போகிறீங்க. இஷ்யூவர் வந்து தன்னுடைய ஈக்விட்டி ஷேரை தான் தரப்போகிறாரு. அப்போ ஈக்விட்டி ஷேர் தந்தால் என்ன ஆகிறாரு? இவர் ஓனர்ஷிப் கிடச்சிருச்சு. அப்போ ஓனராக மாறுகிறாரு. அப்போ there is no obligations to pay any cashes to the the debentures holders. The debentures holders will become a shareholders of this company. So there is no kind of cash, only equities. Equity shares தான் வாங்குறாங்க. அங்கே ஃபினான்ஷியல் liabilities arise ஆகலை. No F L, no financial liabilities. Then இதுதான் காம்பவுண்டிங் ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட். எப்படி சொல்கிறீங்கன்னா, ஒரு ஃபினான்ஷியல் liabilities arise ஆகுது, இன்னொன்று ஈக்விட்டி அரைஸ் ஆகுது. அப்போ ஃபினான்ஷியல் liability plus equity ரெண்டும் எங்கே மெர்ஜ் ஆகுதோ அதுதான் வந்து காம்பவுண்டிங் ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்ற வார்த்தை உங்களுக்கு தெரியும். அப்போ இது கேட்டால் எஸ், லாஜிக்கலாக அண்டர்ஸ்டாண்டாக இருக்குது. இந்த ஒரே ஒரு விஷயமே உங்களுக்கு சிஎஃப்ஐ அப்படின்றதுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு சிறந்த உதாரணம். ஏன் இந்த சிஎஃப்ஐ நம்ம சொல்கிறோம்? சிஎஃப்ஐனா காம்பவுண்டிங் ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட். அப்போ இந்த காம்பவுண்டிங் ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்னா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஃபினான்ஷியல் liability plus equity ரெண்டு சேர்ந்தா தான் அது காம்பவுண்டிங் ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட். அதுக்கு விளக்கத்தை நான் சொல்லிட்டேன் டிபென்ச்சர்ஸ்க்கு. சரி, மேலும் ஒரு விளக்கம் நம்ம பார்க்க போகிறோம். அதே பாயிண்ட் ஆஃப் வியூ தான், ஆனால் இது வந்து ப்ரெஃபரன்ஸ் ஷேர்ஸ் வச்சு நம்ம பார்க்க போகிறோம். அப்போ ப்ரெஃபரன்ஸ் ஷேர்ஸ் கிட்டத்தட்ட இதே வடிவம் தான், இன்னும் இதில் மாற்று கருத்துக்கள் கிடையாது. பட் இருந்தாலும் உங்களுக்காக இன்னொரு விளக்கம், டீப் எக்ஸ்பிளனேஷன் நம்ம பார்க்க போகிறோம். Preference shares that is also redeemable. Redeemable என்னது? திரும்ப செலுத்தக்கூடியது, ரெடீமபிள். அடுத்தது கன்வர்ஷபிள். கன்வர்ஷபிள் அப்படின்னாலே மாறுது, அது வந்து கம்பல்சரி.
அப்போ ரிடீமபிள் வந்து டிவிடெண்ட் நீங்கள் கொடுத்தாங்க இல்லையா? டிவிடெண்ட்டு டிவிடெண்ட் வந்து டிஸ்கிரிஷனரி, அதாவது டிஸ்கிரிஷனரி பவர் யாருக்கு கொடுத்துறீங்க அப்படின்னா இந்த கம்பெனியோட ஓனர்ஸ் இருக்குது இல்லையா? இந்த ஓனர்ஸோடைய டிஸ்கிரி, அதாவது இஷ்யூவர் நம்ம சொல்லுவோம். இஷ்யூவருக்கு டிஸ்கிரிஷனரி பவர் கொடுத்துறீங்க. அப்போ இஷ்யூவர் தான் டிஸ்கிரிஷனரி பவர்ஸ். டிவிடெண்ட்டு நினச்சா அவங்க கொடுக்கலாம், இல்லாட்டி கொடுக்கக்கூடாது. பட் டிஸ் டிவிடெண்ட் கொடுக்கலாமான்னு அப்போ எப்போ அவங்க டிஸ்கிரிஷனரி பவர் நினைக்கிறாங்கன்னா we will give only we will give only when earn profit. அப்போ எனக்கு எப்போ லாபம் கிடைக்குதோ அப்போ தான் நான் தருவான்னு சொல்கிறாங்க. அப்போ இது வந்து not FL. எப்படி not FL அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் லைபிலிட்டியே கிடையாது. இவங்களுக்கு வந்து ஒரு obligation, no obligation, no obligation, ஆப்ளிகேஷனே கிடையாது. ஆனால் டிவிடெண்ட்டுக்கு மேண்டட்டரின்னு சொல்லிட்டுன்னு வச்சுக்கலாமே. மேண்டட்டரி அப்படின்னா அது வந்து கம்பல்சன் அர்த்தம் இல்லையா? அப்போ obligations to pay, obligation to pay. அப்போ ஆட்டோமேட்டிக் என்ன ஆச்சு? இது கேஷ் நீங்கள் கொடுத்து தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயம் வந்துச்சுன்னா இது ஃபினான்சியல் லயபிலிட்டிஸ். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கப்புறம் நம்ம வந்து பிரின்சிபல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறோம். ஸோ அடுத்தது பிரின்சிபல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் பார்த்தா என்ன அப்படின்னு பார்த்தா கேஷாக தரீங்களான்னா எஸ், ரிடீமபிள்னாவே என்னதான் கேஷாக தான் வருது. அப்போ ஆப்ளிகேஷன் வந்துருச்சு. அப்போ வந்து இது ஃபினான்சியல் லயபிலிட்டி, ஃபினான்சியல் லயபிலிட்டிஸ். இது கன்வர்ஷபிள் அப்படின்னா டிவிடெண்ட் மேண்டட்டரியா? ஆமாம், திருப்பி dividend mandatory, principal not mandatory. Principal யாரோடது? நீங்கள் ஈக்குட்டியாக தான் வாங்கணும் இல்லையா? ஈக்குட்டி அது யாரோட ஈக்குட்டி? என்னோட ஈக்குட்டி. அப்போ ஓன் ஈக்குட்டி, வேற ஒருத்தன் கிடையாது, ஓன் ஈக்குட்டி ஷேர்ஸ். அப்போ என்ன ஆயிடுச்சு? அப்போ not a not a F L, it is equity. ஏன்னா இந்த இடத்துல என்ன இல்லை, no obligation, no obligation to pay cash.
பட்டு இங்கே டிவிடெண்ட் வந்து ஆப்ளிகேஷன் டு பே கேஷ். அப்போ ஆப்ளிகேஷன் டு பே கேஷ். அப்போ இந்த இடத்துல வந்து ஃபினான்ஷியல் லைபிலிட்டிஸ் அரைஸ் ஆகுது. So equity plus financial liabilities, அப்போ இது ரெண்டும் சேர்ந்து என்னது? சிஎஃப்ஐ. என்னங்க? சிஎஃப்ஐ. அப்போ இந்த ரெண்டு இது வந்து சிஎஃப்ஐ இருக்குதான்னு கேட்டால் இங்கே சிஎஃப்ஐ எஸ். அப்போ இதுவும் புரிஞ்சிருச்சு உங்களுக்கு. ப்ரெஃபரன்ஸ் ஷேர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெடீமபிளாக இருந்துச்சுன்னா சிஎஃப்ஐ கிடையாது. பட்டு கன்வர்ஷபிளாக இருந்துச்சு அப்படின்னா சிஎஃப்ஐ உண்டு. அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு விளங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். டிபென்ச்சர்ஸ் இந்த சேம் கான்செப்ட் தான். சரி, இப்போ அடுத்தது வந்து அதே டிபென்ச்சர்ஸ் வந்து ஹோல்டர் ஆப்ஷன், அதே டிபென்ச்சர்ஸ் அடுத்தது நம்ம மேலே படித்த அதே டிபென்ச்சர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் யாருடைய ஆப்ஷன் பார்ப்போம்? மேலே படிச்சதுல வந்து இஷ்யூருடைய ஆப்ஷன் தான் நம்ம படித்தோம். அப்போ மேலே பார்த்தெல்லாம் வந்து யாருடைய ஆப்ஷன்னா இஷ்யூவருடைய ஆப்ஷன். இப்போ நம்ம கீழே பார்க்க போகிறது இஷ்யூருடைய ஆப்ஷன் கிடையாது. எஸ், இப்போ திருப்பி நம்ம பார்க்க போகிறது டிபென்ச்சர்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். டிபென்ச்சர்ஸ் கன்வர்சபிள் என்னங்க? கன்வர்சபிள். ஆனால் கன்வர்ஷன் யாருடைய ஆப்ஷனாக இருக்கணும்? Conversion at the option of holder. ஹோல்டர்னா டிவிடெண்ட்டை யார் வச்சுக்கிறாங்களோ அவங்க தான். ஃபார் எக்ஸாம்பிள் நான் தான் டிவிடெண்ட் வாங்கிக்கிறேன்னா அப்போ நான் I am I am dividend holder. Dividend ஹோல்டர்னா நான் தான் முடிவு எடுக்கணும் இல்லையா? அப்போ நான் இந்த டிவிடெண்ட் ஹோல்டர்னா அப்போ எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வரும் இல்லையா? அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து கேஷை தான் நீங்கள் கொடுத்தாகணும். அப்போ இது எஃப்எல் தான். ஆனால் இந்த பிரின்சிபல் இருக்கு இல்லைங்களா, அந்த பிரின்சிபல் வந்து issuer at its own will not avoid paying cash. அப்போ பிரின்சிபல் வந்து நான் தான் சொல்லுவேன், எனக்கு வந்து I don't want cash, I don't want share. அப்போ ஆப்ளிகேஷன் டு பே Pay cash by issuer. So then automatically it will be a F L. So C F I இங்கே இல்லைன்னா இல்லை, இங்கே சிஎஃப்ஐ கிடையாது. இது ஒரு பாயிண்ட். அதே கன்வர்சபிளாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, convertible at the option of issuer. அப்போ conversion at the option of issuer அப்படின்னா அவங்க இன்ட்ரெஸ்ட் எப்படி பே பண்ணுவாங்க, பிரின்சிபல் எப்படி பே பண்ணுவாங்க. அப்போ அடுத்த கேள்வி, இன்ட்ரெஸ்ட் வந்து கேஷாக தான் பே பண்ணுவாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ இது வந்து ஃபினான்சியல் லைபிலிட்டி. ஆனால் பிரின்சிபல் வந்து தன்னுடைய ஓன் ஷேராக கொடுத்துருவாங்க. என்னங்க, ஏன்னா யார் ஆப்ஷன்? ஆப்ஷன் இஷ்யூவருடைய ஆப்ஷன். அப்போ இஷ்யூவர் வந்து கேஷ் தர மாட்டான், என்ன செஞ்சிருவான், ஓன் ஷேரை கொடுத்துருவான். அப்போ இது ஈக்குட்டியை தான் உங்களுக்கு வந்து நிற்கும் இல்லையா? அப்போ ஈக்குட்டியும் ஃபினான்சியல் லைபிலிட்டி சேர்ந்து அப்போ எஃப்எல் ப்ளஸ்ஸு ஈக்குட்டி ரெண்டு சேர்ந்தா சிஎஃப்ஐ. சி இப்போ உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்போ யாருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ பாருங்கள், திருப்பி எதாவது சொல்கிறேன், இது இன்னும் நம்ம ஈஸியாக நம்ம சொல்லலாம். Redeemable redeemable debentures interest principal. So financial liabilities, financial. அப்போ ரிடீமபிள் டிபென்ச்சர்ஸ்னாவே திரும்பி செலுத்தக்கூடியது. அப்போ சிஎஃப்ஐ இல்லை, நோ. அடுத்தது வந்து preference redeemable debentures, redeemable debentures இது வந்து ரிடீமபிள் டிபென்ச்சர்ஸ். அடுத்தது வந்து Convertible debentures. Convertible debentures. Convertible டிபென்ச்சர்ஸ்னால் interest என்னவாக தான் இருக்கணும்? எஃப்எல். ஆனால் பிரின்சிபல் வந்து யாருடைய ஆப்ஷனில் போயிடுச்சு? இஷ்யூவருடைய ஆப்ஷனில் போயிடுச்சு. அப்போ என்ன தான் வரும்? ஈக்விட்டியாக தான் வரும். அப்போ சிஎஃப்ஐ. எஸ். அப்போ கன்வர்ஷபிள் டிபென்ச்சர்ஸ் ஹோல்டர் ஆப்ஷன். அப்போ இன்ட்ரெஸ்ட்டு பிரின்சிபல் ரெண்டுமே எஃப்எல் தான். ஆனால் ரெண்டுமே கேஷ் தான் நான் தருவேன். அப்போ சிஎஃப்ஐ நோ. ஹோல்டர் ஆப்ஷன் இருந்துச்சுன்னா சிஎஃப்ஐ வராதுப்பா. அடுத்தது preference shares convertible. Preference shares convertible. அப்போ கம்பல்சரி. அப்போ ப்ரெஃபரன்ஸ் ஷேர்ஸ் வந்து கம்பல்சன். அப்போ இன்ட்ரெஸ்ட் போர்ஷன் வந்து கேஷை தான் கொடுத்தாகணும். அது வந்து ஃபினான்ஷியல் லைபிலிட்டிஸ். பிரின்சிபல் வந்து இது யாருன்னா இஷ்யூருடைய இஷ்யூவர், அவன் ஈக்விட்டியாக தான் தருவான். அப்போ இது வந்து சிஎஃப்ஐயான்னு கேட்டால் எஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம சொல்ல முடியும். அப்போ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ரிடீமபிள் ப்ரிஃபரன்சஸ்னால் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டு பிரின்சிபல்ஸ் ரெண்டுமே நம்ம கண்டிப்பாக ஃபினான்ஷியல் லைபிலிட்டிஸ் கேஷாக தான் தரணும். இப்போ வந்து ரெண்டுமே கேஷ். பட் கன்வர்ஷபிள் டிபென்ச்சர்ஸ்னால் இன்ட்ரெஸ்ட் மட்டும் நீங்கள் கேஷாக கொடுப்பீங்க, அதனால் ஃபினான்ஷியல் லைபிலிட்டிஸ். ஆனால் பிரின்சிபல் வந்து நீங்கள் ஈக்விட்டி தரதுனால சிஎஃப்ஐயாக மாறிடுச்சு. கன்வர்ஷபிள் டிபென்ச்சர்ஸ் ஹோல்டரோட ஆப்ஷன். ஹோல்டர் என்ன செய்யணும்? கேஷே கொடுத்துருங்க, பிரின்சிபலும் கேஷே கொடுத்துருங்க, அப்போ சிஎஃப்ஐயே வராது. ஆனால் ப்ரிஃபரன்சஸ் கன்வர்ஷபிள் கம்பல்சரின்னு பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்து கேஷாக கொடுத்துருங்க, ஃபினான்ஷியல் லைபிலிட்டிஸ். ஆனால் பிரின்சிபல் வந்து எனக்கு ஈக்விட்டியாக அதை ஓன் ஈக்விட்டி ஷேராக கொடுத்துருங்க அப்படின்னு உங்களுக்கு சிஎஃப்ஐ வருந்தாங்க வந்து எஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை போகிறோம். That is CFI வருமானு கேட்டால் கம்பல்சரி சிஎஃப்ஐ வரும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம்.
புரியுதுங்களா இல்லையா? அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, சிஎஃப்ஐ அப்படின்றது என்ன அப்படின்றது இது வரைக்கும் நல்லா கிளியராக உங்களுக்கு விளங்கிருச்சு. ஸோ இனி உங்களுக்கு அந்த குழப்பம் வராது. சிஎஃப்ஐன்றதுல எந்த ஒரு குழப்பமும் வராது. பட் ஆனால் ஒரு விஷயம், யாருடைய பாயிண்ட் ஆஃப் வியூன்றது முக்கியம். ஹோல்டரா அல்லது இஷ்யூவரா அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான் நீங்கள் வந்து கொஞ்சம் குழம்பிருக்கீங்க. அப்போ எதுவுமே குழப்பம் கிடையாது. அந்த இடத்துல வந்து எதாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த இடத்துல நாலு விஷயத்த சொல்லிட்டேன். இந்த நாலு விஷயத்தையுமே பார்த்தா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், நீங்கள் விளங்கிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். சிஎஃப்ஐ பற்றி நம்ம ரொம்ப போதுமான இதாக பார்த்தாச்சு. Thank you.